என்ன எங்க அவர் கூட வந்து நின்று போயிட்டாரா?
ஒன்று
நீங்கள் உட்காரு, இவர் மட்டும் வேட்பாளர்.
எடுத்துருவோமா? போட்டுருங்க. பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி, பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி, பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி.
நமது வெற்றி வேட்பாளர் நடராஜ் அவர்களை அறிமுகப்படுத்தி உங்களுடைய மத்தியில் உரையாற்றுவதில் நான் பெருமைப்படுகிறேன். எங்களது வேட்பாளர் மிகவும் நேர்மையான, நம்பிக்கையான, மக்களிடையே செல்வாக்கு பெற்ற எங்களுடைய வேட்பாளர். அவர் எங்களுடைய கரும்பு விவசாய சின்னத்திலே போட்டியிடுவதில் அவர் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர் என்பதிலே நாங்கள் எல்லாம் பெருமிதம் கொள்கின்றோம்.
ஐக்கிய கட்சி. நீங்கள் மாநில தலைவரா சார்?
ஆமாம்,
சரி சார், நம்ம வேட்பாளர் எத்தனை பேர் போட்டிருக்கீங்க?
பிரஸ்
தமிழ்நாட்டில் போட்டிருக்கீங்களா? ஆல் ஓவர் இந்தியாவில் வேட்பாளர் இருக்காங்களா?
ஆல் ஓவர் இந்தியாவில் வேட்பாளர்கள் தேர்வு நடந்துக்கிட்டே இருக்குது. அங்கங்கே இப்போ வேட்பாளர் இது ஆகிட்டே தான் இருக்குது. இன்னும் ஃபைனல் ஆகலை.
சரி, இன்னும் போடலை.
இல்லை, நிறைய இடங்கள்ல வந்து வேட்புமனு இன்னும் தாக்கல் பண்ணாத எல்லாம் இருக்குது, தாக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ம் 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 சரி,
இன்னும் ஃபைனல் ஆகலைங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் மொத்தம் 19 இடங்களில் 19 இடங்களில் இது பண்ணோம்.
19 இடத்துல போட்டிருக்கீங்க.
வேட்புமனு தாக்கல் செய்யும்.
எந்த மாவட்டம்லாம் சார்?
தென் சென்னை,
தென் சென்னை,
திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை,
திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலையில் இருக்காங்களா? திருவண்ணாமலை.
கிருஷ்ணகிரி
ஓகே சார், போதும். உட்பட 19 இடங்கள்ல நிற்கிறீங்க,
வேட்புமனு தாக்கல் செய்யும்.
தாக்கல் செய்தோம்.
தாக்கல் செய்திருக்கீங்க. இப்போ இந்த கடை 14 இடத்துல போட்டிடுறீங்க.
அதில் வந்து 14 இடங்களில் இப்போ போட்டியிடுறோம்.
இந்த தாக்கல் பண்ணிருக்கீங்க.
19 இடத்துல வேட்புமனு தாக்கல்
19 இந்த
அதில் ரிஜெக்ட் ஆகிடுச்சு, வேட்புமனுக்கள் கொஞ்சம் ரிஜெக்ட் ஆகிடுச்சு
14 இடங்கள்ல இந்த 4 நீங்கள் சொன்னதெல்லாம் இருக்கா?
இருக்குது.
திருவண்ணாமலையெல்லாம், காஞ்சிபுரம்லாம்,
இருக்கு.
திருவண்ணாமலை, வேலூர் இருக்குது.
ஆ
காஞ்சிபுரம், திருவள்ளூர், தென்சென்னைலாம் கேன்சல் ஆகிடுச்சு.
தென் சென்னையெல்லாம் கேன்சல் ஆகிட்டோம்.
அது வந்து ரிஜெக்ட் ஆகிடுச்சு.
சரி சரி. அப்போ திருவண்ணாமலை வேறு நிற்கக்கூடிய இடம் ஒரு 2-3 ஊர்.
கிருஷ்ணகிரி, மதுரை, விருதுநகர்.
கிருஷ்ணகிரி, மதுரை, விருதுநகர். இப்போ இது உங்களுக்கு வந்து சுயேட்சை வேட்பாளர் தானே கொடுத்துருக்குறாங்க? எப்படி
இல்லை, எங்களுக்கு கட்சி அங்கீகாரம் பெற்றது,
பதிவு செய்யப்பட்ட
கட்சி அங்கீகாரம் பெற்றது,
பதிவு பெற்றது.
பதிவு செய்யப்பட்ட கட்சி
பதிவு செய்யப்பட்டது. அதனால் அந்த கட்சி.
தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்ய
இவர் பாரிஸ் நடராஜன் வந்து இப்போ அவர் ஏடிஎம்கேல இருந்தார்.
யாருங்க?
அவர் வேட்பாளர் இப்போ வந்து ரிசைன் பண்ணிட்டாரா?
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
அதுலேருந்து என்ன பண்ணியிருக்கிறார்?
ரிஜைன் பண்ணிட்டாருங்க. அது முறைப்படி அவர் பண்ணிட்டு தான் நம்மளோட ஜாயின் பண்ணிட்டார்.
ரிசைன் பண்ணிட்டார். சரி, அந்த மாதிரிலாம் கிடையாது.
எங்கள் வேறு எந்த கட்சி கூட்டணி கிடையாதுங்க, ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
கட்சி திராவிட எழுச்சி கழகம், திராவிட எழுச்சி கழகம்.
திராவிட
உங்களுடைய அமைப்பு
தேசிய மக்கள் முன்னேற்ற கழகம்.
ஜேஜேவா?
தேசிய
தேசிய மக்கள் முன்னேற்ற கழகம்.
தேசிய மக்கள் முன்னேற்ற கழகம்.
தேசிய மக்கள் முன்னேற்ற கழகம்.
இந்த கட்சிகள் இரண்டும் ஆதரவு அளிக்கிறது.
என்ன இந்த ஆப்ஜெக்ட் என்ன, எதுக்காக நிற்கிறீங்க?
எங்களுடைய ஆப்ஜெக்ட் வந்து எங்களுடைய கொள்கையை வந்து விவசாயிகள் அடிப்படையாக கொண்டது.
ம். விவசாயிகள். ம்.
விவசாய சார்ந்த தொழில்கள், பால்வளம்,
சரி சரி. ம் ம்.
கறி, கோழி பண்ணைகள், அது மாதிரி உள்ளிட்ட பல்வேறு தொழில்கள் அதை வந்து நாங்கள்
ம் ம். சரி
ஊக்குவிக்கிறோம்.
சரி.
அதே மாதிரி விவசாயிகளை வந்து சரியான விலை நிர்ணயம் இது வரைக்கும்.
விலை நிர்ணயம். நீங்கள் மத்திய அரசுக்கு ஏதாவது இந்த சம்மந்தமாக ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? ஒரு விவசாயத்தை இப்போ பஞ்சாபில் ஒருத்தனை சுட்டு கொன்னாங்க, இதெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்களா அல்லது ஆதரவு கொடுக்குறீங்களா?
எங்கள் கட்சி வந்து 2/10/2022 தான் தொடங்கினதுங்க.
ஆ
நாங்கள் தொடங்கிய காலத்துக்கு பின்னாடி என்னென்ன நிகழ்வுகள் நடந்ததோ அது அனைத்துக்குமே நாங்கள் வந்து சரியாக இருந்தால் ஆதரிக்கணும், எதிர்ப்பு தெரிவிக்கணும்.
ஆ. உங்களுக்கு வெற்றி வாய்ப்புலாம் எப்படி இருக்குது நீங்கள் போட்டிருக்க இடத்துலலாம்?
நாங்கள் வந்து 40 இடங்கள் போட்டியிட்டு ஒரு 10 இடங்களை வெற்றி பெறுவதற்கான நாங்கள் இலக்கை நிர்ணயித்து செயல்பட்டோம்.
ம்.
இப்போ வேட்பாளர்.
பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சியினுடைய வேலூர் பாராளுமன்ற வேட்பாளராக அருமை அன்னார் ஏ. நடராஜன் விவசாயி அவர்களை கரும்பு விவசாய சின்னத்திலே அறிமுகம் செய்து வைப்பதிலே நான் வந்து பெருமைப்படுகிறேன்.
நான் கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லுங்க.
எங்கள் வேலூர்
நான் கொஞ்சம் அமைதியாக,
நாடாளுமன்ற வேட்பாளர் நடராஜன் அவர்களுடைய
கொஞ்சம் எல்லாம் அமைதியாக.
தேர்தலில் வெற்றி பெற்றால் அவர் தன்னுடைய வாக்குறுதிகளை இங்கே
ஒரு கேண்டிடேட்டை அடிச்சுட்டாங்க,
எடுத்து உங்களுக்கு விரிவாக கூற இருக்கின்றேன்.
அவனை அடிச்சுட்டாங்க.
வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினராக அவரை தேர்வு செய்தால் விவசாயிகளுக்கு விலையில்லா விதைகள் வழங்கப்படும் என்று அவருடைய அறிக்கையிலே சொல்லியிருக்கின்றார். அது எங்களுடைய கட்சியினுடைய சார்பாகவும் அதனுடைய நாங்கள் வந்து முன்மொழிகின்றோம். வேலூர் நாடாளுமன்ற உள்ளடக்கிய சட்டமன்ற தொகுதிகளில் மாணவர்களுக்கு இலவச நீட் கோச்சிங் சென்டர் அமைத்து தருவதாக அவர் உறுதியளித்திருக்கின்றார். வேலூர் நாடாளுமன்ற எல்லைக்குட்பட்ட பாலாற்றில் 5 கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணையை கட்டி விவசாயம் மேம்பட நீர்நிலை உயர பாடுபடுவார். வேலூர் நாடாளுமன்ற தொகுதி எங்களது வேட்பாளர் அவர்களை வெற்றி பெற செய்தால் படித்த இளைஞர்களுக்கு மாதந்தோறும் வேலைவாய்ப்பு முகாம் நடத்தி அவர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். விவசாய பெண்களுக்கு வேலைவாய்ப்பில் அதிகரிக்கவும் ஊதியம் உயர்த்தி தரவும் அவர் பாடுபடுவார். கோடை காலங்களில் வெயிலூர் என்ற தமிழகத்திலேயே இந்த மாவட்டத்தில் தான் வந்து அதிகமாக வெப்பம் இருக்கும்.
அந்த வெப்பத்தை குறைத்து பசுமை மாவட்டமாக இந்த தொகுதியை உருவாக்கி தருவேன் என்று அவர் உத்தரவாதம் அளித்திருக்கிறார். பிரச்சாரம் செய்து அவரை அறுதி பெருமையான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய நீங்கள் எல்லாம் அரும்பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் இரு கரம் கூப்பி நான் வேண்டிக் கொள்கின்றேன். ஏனென்றால் ஒரு விவசாயி இந்த வேலூர் நாடாளுமன்றத்திலே வெற்றி பெற்று வந்தால் இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து விவசாயிகளும் நலன் பெறுவார்கள். அவருடைய குடும்பம், அவருடைய வாழ்க்கை தரம் உயரும். அதற்கு இவர் பாடுபடுவதற்கு தயாராக இருக்கிறார். நம்மளுடைய விவசாயிகளுடைய குரலை பாராளுமன்றத்திலே ஒலிக்க செய்ய அருமை எங்களது வேட்பாளர் நடராஜன் அவர்களை கரும்பு விவசாய சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வெற்றியை நீங்கள் தான் பெற்றுத்தர வேண்டும். அதற்கு நீங்கள் பாடுபட்டு அவருக்கு வெற்றியை தேடித்தர உங்களை மீண்டும் மீண்டும் நான் கேட்டுக்கொண்டு இங்கு வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நீங்கள் உங்களுடைய பணிகளை தொடங்கலாம்.